கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் 12:3. ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். செய்தியின் தலைப்பு நினைத்து கொள்ளுங்கள். யாரை? இந்த எபிரேய எழுத்தாளர் சொல்கிறாரு, இங்கே பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரை நினைத்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து பாவம் அறியாத அவரை என்ன பண்ணாங்க? நமக்காக பாவமாக்கினார். அவர் சிலுவையில் அறைந்தார்கள், கைகளிலே கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டது. இருதயத்தில் விழாவில் ஈட்டியால் குத்தினாங்க, தலையில் முள்முடி சூடினாங்க. யூதருடைய ராஜான்னு சொல்லி அந்த முள்முடி சூடின தலை மேலே அடித்தாங்க, முகத்தில் துப்புனாங்க. காரணம், தப்பு செய்தாரா? இல்லை. மனுக்குலத்துக்காக மீட்பை வழங்கும்படி இப்படிப்பட்ட விபரீதங்களை சிலுவையில் சகித்த, பாவிகளால் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு சகித்த விபரீதங்களை நினைத்து கொள்ளுங்கள், அவரை நினைத்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கன்னு சொல்றார் லூக்காவில். என்ன சம்பவம்னு சொன்னால், சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க போகிறேன்னு சொன்னார் ஆண்டவர். அப்போ ஆபிரகாம் ஜெபம் பண்ணுறாரு. அப்போ அந்த ஜெபத்தை கேட்டு லோத்தின் மனைவி 2 பெண் பிள்ளைகளை காப்பாற்றும்படியாக தேவதூதன் என்ன பண்ணுறான் சொல்கிறான், வலிச்சுட்டு வரான், ஓடிப்போங்க, உங்கள் ஜீவன் தப்பித்துக்கொள்ள மலைக்கு ஓடிப்போங்க. அவங்க போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. கையை பிடிச்சி வலிச்சுட்டு போயிட்டு விடும்போது சொல்கிறாங்க, தேவதூதன் சொல்கிறான், திரும்பி பார்க்காதீங்க. என்னாச்சுன்னு சொன்னால், லோத்தின் மனைவி திரும்பி பார்த்து உப்பு தூண் ஆகிட்டா. பாருங்க, ஆகதான் லோத்தின் மனைவி நினைத்து கொள்ளுங்கள். இது ஒரு எச்சரிப்பின் செய்தி. உலகத்தை விட்டு நம்ம வந்துட்டோம், உலகத்தை பின்னோக்கி பார்க்கக்கூடாது. சிலுவையின் முன்னால் உலகமின் பின்னால் வாயளவில் பாட்டு பாடுறோம், செயல்படுத்துகிறோமா? ஆகவே இந்த வசனத்தை கேட்கிற நாளில் இருந்தாவது உலகத்தை நோக்கி பின்னோக்கி பார்க்காதபடிக்கு சிலுவை நோக்கி முன்னோக்கி போவோம். லோத்தின் மனைவி நினச்சிங்க, பின்னோக்கி பார்த்ததுனால உப்பு தூண் ஆகிட்டா. அப்படி நம்ம அந்த சாபத்துக்கு ஆகாதபடிக்கு நாம் முன்னோக்கி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட உதவி இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.